இந்த வருஷம் நான் பழகுனவங்க எனக்கு கத்துக் கொடுத்த நாலு விஷயம் என்ன தெரியுமா? வாங்க பார்க்கலாம். Number 1, people can change any time. மனுஷங்க எப்ப வேணாலும் மாறலாம். Number 2, you can't be important always. உங்களுக்கு முன்னாடி கொடுத்த முக்கியத்துவத்தை எப்பவுமே கொடுப்பாங்கன்னு நினைக்க கூடாது. Number 3, people come and go. சில நேரங்களில் சில மனிதர்கள் என்பதை போல அவங்களாவே வருவாங்க, அப்புறம் கொஞ்ச நாள்ல அவங்களாவே போயிடுவாங்க. Number 4, no one stays forever. நம்ம வாழ்க்கையில யாருமே நிரந்தரம் கிடையாதுங்க. அதனால நிரந்தரமே இல்லாத இந்த மனுஷங்க மேல வைக்கிற நம்பிக்கைய உங்க மேல வைங்க. இவ்ளோ நாள் அவங்களுக்காக நீங்க நேரம் ஒதுக்குனதெல்லாம் போதும். இனி உங்களுக்காக நீங்க நேரம் ஒதுக்குங்க. யாருக்காகவும் இனிமேல் தயவு செஞ்சு அன்பை மட்டும் பிச்சையா கேட்காதீங்க.